நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த காணொளி மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளி முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக கமாண்ட் சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவாக நாம் விளக்கியுள்ளோம். நிறைய புத்தகங்களை ஆராய்ச்சி செய்து திருமணம் பற்றிய, திருமணம் என்பது எப்படி நடக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். திருமண ரேகை, தார ரேகை, ஐக்கிய ரேகை. நம்ம கையில் ஒரு சின்னூண்டு இடம் தான் அந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அதில் எத்தனை கோடுகள் இருக்கிறதோ அத்தனை திருமணங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பது ஒரு கருத்து நிறைய நிகழ்கிறது. அது திருமணம் சார்ந்த அனைத்து கருத்துக்களையும் நாம் கூற இருக்கிறோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால் திருமணம். திருமணம் இரண்டு தாரம் ஏன், இரண்டு தாரம் ஏன் வருகிறது, திருமணம் சார்ந்த அனைத்தையும் நாம் கூற இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை எனக்கு தெரியப்படுத்த தெரியப்படுத்த உங்கள் மனம் இசைந்தால் தெரியப்படுத்தலாம். சரிங்களா? இப்ப இந்த புதன் மேடு, சுண்டு விரல், சுண்டு விரல் தெரியாதவங்களுக்காண்டி சொல்றேன். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேட்டுக்கு சைட்ல ஓரத்துல எத்தனை கோடுகள் இருக்கிறதோ அத்தனை மனதில் உங்களுக்கு மனதில் பட்டவர்கள், தொட்டவர்கள். அதாவது திரு மனம், திருமணம். அதுக்கு தான் நான் பிரிச்சு போட்டிருக்கேன். திரு மனம், திருமணம், இரண்டு தாரம் ஏன், திருமணம் சார்ந்த அனைத்தும் நம்ம சொல்ல போறோம். நல்லா கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிடும். இப்ப இந்த இடத்துல இருதய ரேகைக்கு மேல இந்த சுண்டு விரலுக்கு கீழே சைட்ல எத்தனை கோடுகள் இருக்கிறதோ, ஒரு சில பேருக்கு ஒரே மாதிரி ரெண்டு கோடு இருக்கு சார், ரெண்டு கையிலையும் ரெண்டு கோடு இருக்கு. கண்டிப்பாக இரண்டு திருமணம் நடந்தே தீரும். இதை எப்படி சார் நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்ப முதல்ல வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன். திருமணம், மனதில் பட்டவர்கள், தொட்டவர்கள். அதாவது ஒரு நபர் இருக்காரு. ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணையோ, ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், ஒரு நபர் எதிர்பாலினத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது ஒரு அறுபது நாள் பார்த்து இவருடைய மனதில் ஒருதலையாக இது போல ஒரு தாரம் நமக்கு அமைந்தால் போதும் என்று மனதில் தொட்டால் வந்துவிடும் இந்த தார ரேகை. இந்த மன்மத மேட்டில் வரக்கூடிய ரேகை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு கர்மாவின் வழி வழியாவே பாட்டேன் முப்பாட்டேன் இவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தாரம் இருக்கும். ஒரு சில பேருக்கு இவங்களுக்கும் ரெண்டு தாரம் அந்த கையில வந்துடும். ஏன்னா ரத்தம் அந்த ரத்தத்துல இருந்து வந்திருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இது அந்த ரெண்டு தாரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஒரு இப்ப தசரத சக்கரவர்த்தியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தசரத சக்கரவர்த்திக்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பிறந்தவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரே ஒரு மனைவி சீதா பிராட்டியார். இதை இதை இப்போ இதை பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, அவரை ஸ்ரீராமரை நிறைய பேர் விரும்பினாங்க. நிறைய பேர் வந்து ஸ்ரீராமரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று போட்டி போட்டார்கள். ஆனா ஆனா அது உண்மைதான், நல்லா புரிஞ்சுங்க. தசரதற்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள் இருக்கும் பொழுது தசரதற்கு பிறந்த ராமருக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, நிறைய பேர் விரும்பினாங்க. ஆனால் இவர் ஒருவரை மட்டுமே திருமணம் செய்து குடும்பம் நடத்தினார் என்பது உங்க நம்ம அந்த புக்கை நம்ம ராமாயணத்தை படிக்கிறவங்களுக்கு படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ நம்ம கையில ரெண்டு கோடு இருக்குன்னா ரெண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த ரெண்டு தாரத்திற்கான சந்தர்ப்பம் அமையும் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலுமே ரெண்டு ரெண்டு கோடு இருக்கு சார். ஒரே ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை, ஒரு பெண் கையில ரெண்டு கோடு இருக்கு. ஒரே ஒரு ஆண்மகன் முதல்ல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சார். அதுக்கப்புறம் ஊரறிய ரெண்டாவது தரம் ஒரு தரம் தாலி கட்டுறார். ஒரே நபர் இரண்டு முறை தாலி கட்டினாலும் இந்த ரேகை வந்துவிடும். ஒன்று. இல்ல மனதளவில் மனசுல பட்டவங்க அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடலும் உடலும் இப்ப நம்ம கட்டி பிடிக்கிறோம் நிறைய, இப்ப நம்மளுடைய கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. கட்டி பிடித்தால் உடலும் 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 உரசனாலும் வந்துடும். ஒரு ஆண் ஒரு ஆண் இருக்காரு, இங்க ஒரு ஆண் இருக்காரு, ஒரு பெண் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும், ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் கை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. மனதால நல்லா புரிஞ்சுங்க, மனதால் ஒன்று சேரும் பொழுது மனதில் நினைத்து இவர் நமக்கு இவர் போன்ற தாரம் வர வந்தா நல்லா இருக்குமே நினைச்சு இவர் கை கொடுக்கனால இவர் கையில வந்துடும். அந்த அம்மா வந்து இந்த மாதிரி தாரம் நமக்கு அமைஞ்சாவே போதும்னு நினைச்சாவே அந்த அம்மா கையில ரெண்டு கோடு வந்துடும். அதனால வந்து தவறு கிடையாது. ஆனால் கையில் எத்தனை கோடுகள் நீளமாக உள்ளதோ ஒரே மாதிரி அத்தனை தாரம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு ஒரே ஒரு நபர் இரண்டு முறை தாலி கட்டுவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு தாரம் இருந்து இறந்து விடுகிறது, மறுபடி ஒரு தாரம் வந்தால் அந்த ஒரு கோடும் வரும். அந்த மறுதாரம் மறுதாரம் பண்ணிக்கிறாங்க, அப்ப ரெண்டு கோடு வரும். ஒரு சில பேருக்கு ஒரு வீட்டுக்கு தெரிஞ்சு ஒண்ணு திருமணம் செஞ்சிருப்பாங்க, வீட்டுக்கு தெரியாம ஒண்ணு திருமணம் செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்தாலும் இந்த கோடு வந்துடும். மனதும் மனதும் தொட்டாலும் இந்த திருமணம் வந்துடும். ஒரே நபர் ஒருதலையாக காதலித்தாலும் இந்த கோடு வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். மனதும் மனதும் ரெண்டு பேரும் மனசும் மனசும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றேன்னு சொன்னாலும் மனதால் சொன்னால் இந்த கோடு வந்துடும். நம்ம மனசுல ஒரு தலையா நினைச்சாலும் இந்த கோடு வந்துடும்.
அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இதை எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது, இது தாரமா இல்ல மனசால நினைச்சதா அப்படின்னா, நம்ம சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருக்கு சார். சுக்கிர மேடு உயர்வா இருந்து சுக்கிர மேட்டுல செல்வாக்கு ரேகைகள் வரும். செல்வாக்கு, அதே மாதிரி இந்த வளைகுறி இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தடுக்க முடியும் ஒரு மனிதன் நினைத்தால். புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா நீளமா இருக்கு, புத்தி நல்லா சிறப்பா வேலை செய்யுது. அப்ப வந்து புத்தி வந்து தடுத்துரும். அந்த தாரம் அதிகமாக வந்தால் அதை தடுத்துரும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுதுன்னா காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகையை தொடாம இருக்குது சார், இது வரைக்கும் வருது, லவ் பண்ணி ஃபெயில் ஆயிரும். இப்ப ஒரு ரேகை சின்னதா வருது, இது தார ரேகைன்னு வச்சுக்குவோம். இது பக்கத்துல ஒண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி சின்னதா வந்து நிக்குது. அப்ப நிறைவேறாத திருமணம். ஒண்ணு பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து நின்று போயிடும், கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து நின்று போயிடும், கல்யாணம் ஆகி நின்று போயிடும், கல்யாணம் ஆகி உடனே டைவர்ஸ் ஆயிடும். இந்த மாதிரி ஆச்சுன்னா சின்ன கோடா இருக்கும். சின்ன கோடா இருந்ததுன்னா நிறைவேறாத திருமணம், கொஞ்ச நாள் உங்களுக்கு வாழ்க்கை நடத்துறீங்க. நேரா ரொம்ப ரொம்ப நீளமா இருக்கிறதா உங்களுக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ரேகையாக இருக்கிறது. இந்த கோட்டுக்கு அப்புறமும் ஒரு சின்ன கோடு வருது சார்னா அதுக்கப்புறம் ஒரு சின்ன நட்பு தொடர்வதற்கு வாய்ப்புண்டு. அது நட்பாக நிறுத்தி கொண்டால் உங்களுடைய இல்லறம் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. கர்மாவின் அடிப்படையில் வழி வழியாக இரண்டு மூன்று தாரம், அதாவது தாத்தாவுக்கு அப்பாவுக்கு ரெண்டு மூணு தாரம் வரும், அது பிள்ளைங்களுக்கு மூணு தாரம் வரும். ஆனா அந்த புள்ள வந்து மூணு தாரம் கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்றது கிடையாது, ஒரே தாரத்தோட நின்று போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அந்த ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா என்பது நம்ம கையை முழுமையா நம்ம சோதனை பண்ணோம்னா தெரிஞ்சிடும். வாய்ப்பு வரும், வேலை செய்யலாமா வேலை செய்யக்கூடாதா அப்படிங்கிறது அவங்களுடைய இருக்கு. ஒரு வேலை வந்து இப்போ வேலை செய்யறதுக்கான ரேகைகள் வரும்போது அதை நான் சொல்றேன். இப்போ திருமணத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எத்தனை திருமணம் ஒரு நபருக்கு, இது மன்மத மேடு, இந்த மன்மத மேட்டில் எத்தனை கோடு இருக்கிறதோ மனதில் பட்டவர்கள் மட்டுமே வரும். ஆயிரக்கணக்கான தொடர்புகள் இருக்கும். ஆயிரம் பேருக்கு மேல நான் வந்து தொட்டிருக்கேன் சார் அப்படின்னா அது வந்து இங்க கையில வராது. மனதில் பட்டவர்கள் தொட்டவர்கள் தான் மனதில் மனது மனதளவில் நமக்கு முயற்சி பண்ணாதான் அது நட இங்க கை கோடு வரும். மனதளவில் தொடாமல் எத்தனையோ பேர் நம்ம கை கொடுக்குறோம், கட்டி பிடிக்கிறோம். கை குலுக்கிறது கட்டி பிடிக்கிறது மாதிரி தான் உடல் உறவுகளும். உடல் உறவு என்பது அதுவும் ஒரு உறுப்பு, கை என்பது நம்மளுடைய உறுப்பு. கை மனதார கையை சேர்த்து நம்ம மனைவி அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த ரேகை வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க. உடலும் உடலும் சேர்ந்தாலும் மனமும் மனமும் சேர்ந்தாலும் இந்த மாதிரி ரேகை வரத்திற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு படிப்படியா கர்மாவின் வழியா வந்தாலும் அது வந்துடும்.
அந்த வாய்ப்பு வரும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது பயன்படுத்தாமலும் இருக்கலாம், பயன்படுத்தலாம், பயன்படுத்தாமல் இருக்கலாம். அதை எப்படி நம் கையில் காண்பது? ஒரு சில பேருக்கு ரெண்டு ரேகை இருக்கு சார், ஒரு மூணு ரேகையே இருக்கு, மூணு கோடு நேரா இருக்கு சார். ஒரு ஆண் கையிலே வச்சுக்கோ, மூணு கோடு நேரா இருக்கு. மூணு கோடு நேரா இருந்தா மூணு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, அந்த வாய்ப்பு வரும். இவருடைய புத்தி ரேகை நல்ல திறமையா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, நல்ல நேரா அழகா இருந்துச்சுன்னா அந்த திருமணத்தை ஒரே திருமணத்தோட முடிஞ்சிடும். ஒண்ணு நட்பா முடிஞ்சிடும், ஒண்ணு அதுக்கப்புறம் காதல், ஒருதலை காதலாக காதலித்துக் கொண்டு இருப்பார்கள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. காதலிச்சு இருக்கிறாங்கிறது தெரியும் உங்களுக்கு மனசுல, இருந்தாலும் ஒரே ஒரு தாரத்தோடு நின்று விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி தான் நம்ம கையை செக் பண்ணணும். இப்ப இதுல இன்னும் நிறைய விஷயம் இருக்கு திருமணத்தை பத்தி. இது கொஞ்சம் லென்த்தியா இருக்கும், கொஞ்சம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் புரிஞ்சுக்கலாம். இந்த தார ரேகை என்ன பண்ணும், நேரா இப்படி வந்து இப்படி வெட்டும் சார். இது மாதிரி நம்ம காணொலியில போட்டிருக்கோம். தார ரேகை வந்து இப்படி கீழே வந்து இப்படி திரும்பி, இது தார ரேகை, இதுல வந்து இப்படி திரும்பி இப்படி வெட்டுது. சின்னதா வெட்டுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை விட நீங்கள் ரொம்ப நாள் உயிரோடு இருப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் இந்த காணொலியில. இந்த ரேகை தார ரேகை ஒரே ரேகை தான் இருக்கு, ஒரே ரேகை இருக்கு. இந்த ரேகை இப்படி திரும்பிடுது. அப்ப திருமணத்தில் விருப்பம் இருக்காது, திருமணம் நடக்காது, திருமண தடை வரும், செஞ்சு கொள்ள மாட்டாங்க. இப்ப இந்த தார ரேகையிலிருந்து ஒரு கோடு இப்படியே போய் இங்க இறுதி ரேகை வெட்டுது சார். இங்க போய் ரொம்ப தூரம் போய் வெட்டுது. ஒரு கிளை சின்ன கிளையா கூட போய் வெட்டலாம், இல்ல இங்கிருந்து ஒரு ரோடு கோடு போய் இப்படி வெட்டலாம். எந்த வயதில் வெட்டுகிறதோ அந்த வயதில் உங்களுடைய வாழ்க்கை துணை இருதய நோயால் மரணமடைவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப இந்த ரேகை தார ரேகை என்ன பண்ணும், சூரிய மேட்டுக்கு வருது சார். இப்படி வந்து நேரா சூரிய மேட்டுக்கு வருது. சூரிய மேட்டுக்கு வந்தால் இங்க ஒரு ஸ்டார் குறியில இருக்கலாம், இல்ல வந்து சூரிய மேட்டு வரைக்கும் வந்ததுன்னா நீங்கள் உயர்ந்த இடத்து வரனை திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. ஒரு பெரிய பிரபலத்தை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாகும். இந்த ரேகை வந்து நேரா சூரிய ரேகையை வெட்டுச்சுன்னு வச்சுங்க, திருமணத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கை டவுன் ஆகும். நல்லா அப்ல போயிட்டு இருப்பீங்க, உயர்ந்து போயிட்டு இருப்பீங்க. இந்த திருமண வாழ்க்கை டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். நம்ம கையை பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை எவ்வாறு இருக்க போகிறது, எத்தனை தாரம், இத்தனை கோடுகள் இருந்தால் அத்தனை தாரம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சில பேருக்கு எனக்கு நாற்பது வயசு ஆச்சு சார், நான் கல்யாணம் ஆகல, முப்பத்தஞ்சு வயசாச்சு நான் கல்யாணம் ஆகல, ஐம்பது வயசாச்சு நான் கல்யாணமே நான் பண்ணிக்கல சார்ங்கிறவங்களுக்கு கூட அந்த கோடு இருக்கும். அப்ப நம்ம என்ன சார், எப்படி சார் நம்ம முடிவு பண்றதுன்னா ஒரே குழப்பமா இருக்கும். காரணம் என்னன்னா, சின்ன வயசுல இவர் நினைச்சிருப்பார், நினைவாற்றல் நிறைய இருந்திருக்கும். ஆஹா, இது மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு தாரமா கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த நினைப்போடையே நின்று போயிடும். மனதில் தொட்டால், மனதில் பட்டால் இந்த ரேகை வந்துடும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேரா போற ஒருத்தங்க போறாங்க, போ பார்க்குறோம், பார்த்தோன்னே ரைட் ஐ மீட் பண்ணுவாங்க. கையை கொடுத்து நல்லா மீட் பண்ணிட்டு நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, சஜமாக பேசுவாங்க. அவங்களுடைய நட்பு ரொம்ப நீடிக்கும். அந்த நட்பாக இருந்தாலும் காதல் வந்துடும். இந்த கோடு வந்துடும். தார ரேகையில மன்மத மேட்டில் கோடு வரணும்னா நல்ல ஒரு இணைபிரியாத நட்பு, அந்த நட்பும் இங்கே கோட வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று ஒருதலையா நினைக்கிறது, ரெண்டு நட்பு, மூணு தாரம். திருமணத்தில் முடிஞ்சாலும் அந்த ரேகை வந்துடும். சின்னதா இருக்கிறது இப்ப ரேகையிலே இந்த இடத்துல ஒரு சின்ன ஒன்று ஒரு கோடு இருக்கு சார், அது நிறைவேறாத திருமணம். திருமணத்துக்கு முன்னாடி சின்னதா வந்ததுன்னா நிறைவேறாத திருமணம். இந்த கோட்டுக்கு அப்புறமா ஒரு சின்ன கோடு வந்ததுன்னா திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய தொடர்பாகவும் எடுத்துக்கலாம், நட்பாகவும் எடுத்துக்கலாம். புத்தி ரேகை நல்லா நீளமா நல்லா இருந்ததுன்னா அது நட்பு. புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா அது தொடர்புல வந்துடும். இது அந்த கையை ஃபுல்லா செக் பண்ணணும். ஆக மொத்தம் இந்த மன்மத மேட்டில் அந்த இறுதி ரேகைக்கு மேல இந்த புதன் மேட்டில் சைட்ல எத்தனை கோடுகள் இருக்கிறதோ அத்தனை நபர்கள் உங்கள் மனதில் பட்டவர்கள், தொட்டவர்கள், நட்பு, காதல், அன்பு, இதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருந்தே தீர வேண்டும். இந்த வாழ்க்கை துணை எவ்வளவு நாள் கூட வரும்னா எவ்வளவு நீளமா இருக்குதோ, எவ்வளவு நீளமா இருக்கோ அவ்வளவு தூரம் உங்கள் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு ஒரே கோடு தான் இருக்கும், சின்னதா இருக்கும். அப்ப அந்த ஒரே மனைவி தான் உங்களுக்கு, ஒரே கணவன் தான் ரொம்ப நாள் உங்களுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். திருமணம் என்பது மனதில் பட்டவர்கள், தொட்டவர்கள், மனதை தொட்டவங்க, பட்டவங்க, மனசால நினைச்சு அந்த உடலும் உடலும் சேர்ந்தால்தான் இந்த ரேகை வரும். மனசுல படாம இருந்ததுன்னா அந்த ரேகை, நிறைய பேர் வந்து ஆயிரக்கணக்கான தொடர்புகள் வச்சிருப்பாங்க. பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் தொடர்பு நிறைய இருக்கும். அவங்களுக்கு மட்டுமே தெரியும் நிறைய விஷயம். ஒரு சில பேர் வந்து ஒருத்தவங்களுக்கு குடும்பத்துல தெரிஞ்சிருக்கும், தெரியாம கூட வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ரேகையெல்லாம் வந்துடும் கையில. ஆனால் இதை நன்றாக சிறப்பாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு நிபுணருக்கு தெரியும் இது தாரமா இல்ல தொடர்பா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். மனசுல பட்டா தான் வரும். ஒரு சில பேர் மனசுல படாம ஆயிரக்கணக்கான கோடுகள் இருந்தா கையில கோடு போடவே இடம் இருக்காது. சரிங்களா? மனதில் பட்டவர்கள், மனதில் தொட்டவர்கள் தான் இந்த திருமண ரேகையாக வருகிறது. மனம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே, நட்பு, காதல், அன்பு இது மாதிரி இருக்கும். இது என்ன தாரமா இல்ல ஆசையோடய நின்று போயிருமாங்கிறது கையை பார்க்கணும். ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு, ஒரு நபருக்கு எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு மூணு கோடு இருக்கு சார், ரெண்டு மூணு கோடு இருக்கு, ரெண்டு மூணு கோடு இருக்கு இப்படி. இப்ப இந்த மன்மத மேட்டை பார்க்கணும். இந்த மன்மத மேடு என்ன பண்ணும், இதுல செல்வாக்கு ரேகையும் இருக்காது, இந்த ரேகை ஆயில் ரேகை இப்படி வரும் சார், இப்படி வந்திருக்கும். இப்போ என்ன ஆகும், அவர் எதிர்பாலத்தை பார்த்தாவே நடுங்க ஆரம்பிப்பார். இந்த மாதிரி சுக்கிர மேடு ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா திருமணம் செய்து கொள்ள மாட்டார். மனதளவில் அவருக்கு ரெண்டு மூணு பேரோட நட்பு இருக்கும், நட்பு மட்டுமே இருக்கும், தொடர்பு இருக்காது. இந்த மாதிரி பார்க்கணும்.
புத்தி ரேகை நல்லா இருந்ததுனாலும் மாறும். அதே மாதிரி காதல் திருமணமா அரேஞ்ச் பண்ணி திருமணமானா நம்ம சந்திரமேட்டிலிருந்து ரேகை போகுதான்னு பார்க்கணும். மனைவி மூலமா வருமானம் வரணுமானா சுக்கரமேட்டிலிருந்து ரேகை போகணும். சுக்கரமேட்டிலிருந்து சுக்கரமேடு நல்லா இருக்கு சார், இந்த சுக்கரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போய் தார ரேகையை வெட்டுது. அப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ரொம்ப லென்த்தியாக சொன்னா உங்களுக்கு இதாயிரும். இந்த திருமண ரேகை என்பது மனதில் பட்டது தொட்டது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.